வடக்கு மாகாண சபை தேர்தல் தொடர்பாக சாவகச்சேரி நகரசபை தவிசாளர் இ.தேவசகாயம்பிள்ளை அவர்கள் எமது இணையதளத்துக்கு அளித்த செவ்வி.
மாகாண சபைகள் பற்றியும் என்னுடைய கருத்துக்களை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறி வைக்க விரும்புகின்றேன். அந்த கருத்து என்னுடைய கட்சியினுடைய கருத்தாக இல்லாமல் எனது தனிப்பட்ட கருத்தாக அந்த கருத்தை கூறி வைக்க விரும்புகின்றேன். மாகாண சபை தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற நிலை இருக்கின்றது. அப்படி நடக்கின்ற போது அதனுடைய அதிகாரங்கள் மேலும் குறைக்கப்படலாம் என்ற குறைக்கப்படலாம், குறைக்க வேண்டும் என்ற கோஷங்கள் அபரிதமாக காணப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மாகாண சபை தேர்தல் தற்போது எங்களது கோரிக்கைக்கு ஒரு படிக்கல்லாக நாங்கள் அந்த மாகாண சபை தேர்தலில் நாங்கள் பங்கு பெற்று எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அதிகாரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அந்த மாகாண சபை சட்ட மூலங்கள் ஆக்கப்படுகின்ற சூழலில் மாகாண சபைக்குரிய அதிகாரங்கள் பறிக்கப்படாமல் பதிமூன்று சக ஒன்று என்ற ரீதியில் அதிகாரங்கள் கூட்டப்படு படு படுகின்றதை தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பும் இந்த மாகாண சபையின் அதிகாரங்கள் கூட்டப்பட்டு முக்கியமாக மாகாண சபையில் காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் உள்ள மாகாண சபையை நாங்கள் ஏற்றுக்கொள்வது தவறாகாது என்பது எனது கருத்து. ஆகவே எங்களுடைய அதிகாரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இந்த மாகாண சபை முறைமையை நாங்கள் ஒரு முதற்படியாக இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் எங்களுடைய பாரம்பரிய தமிழருடைய பாரம்பரிய பூமி வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைந்த ஒரு சபையாக அது பரிணமிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நன்றி.